நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். S R M பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய போதைப் பொருட்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள் காவல்துறையினர். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் நித்தம் நிதம் வெறும் போதைப் பொருட்களுக்கு, கஞ்சா போதைக்கும் அபின் போதைக்கும் ஹெராயின் போதைக்கும் ஆட்பட்டு மிகப்பெரிய அளவிற்கு நேற்றைய தினம் காவல்துறை அங்கே சென்று கல்லூரி விடுதியிலேயே பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்லூரி அந்த பல்கலைக்கழகத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் மாணவர்களெல்லாம் எங்கெல்லாம் தங்கியிருக்கிறார்களோ, எந்தெந்த வீடுகளெல்லாம் வாடகைக்கு எடுத்து அப்பார்ட்மெண்ட்டு, மாடி வீடு எல்லா இடத்துலையும் ரைடு பண்ணி பெரிய அளவில் போதைப் பொருட்கள் பெரிய அளவில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக ஒரு மண்டபத்தில் நாற்பது மாணவர்கள், இருபால் மாணவர்கள், ஆண்கள் மாத்திரமல்ல பெண் பிள்ளைகளும் அங்கே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு நாற்பது மாணவர்கள் கடுமையாக காவல்துறையினர் விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் போதைப் பொருட்களை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று பல்வேறு இடங்களில் சட்டசபை, அது மாத்திரமல்ல சுதந்திர தினத்தில் கூட தமிழ் நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் உறுதியாக இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார்கள். காவல்துறை அலர்ட்டாக இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு தனியார் நடத்தக்கூடிய S R M university என்று சொல்லக்கூடிய ஃபேமஸ் யூனிவர்சிட்டி இது. பார்த்தீங்கன்னா அங்கேயே போதைப் பொருட்கள் பார்சல் அஞ்சல் மூலியமாக வந்திருக்கிறது மாதிரி தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பல்கலைக்கழகத்தில் மாணவர் விடுதி, அந்த S R M பல்கலைக்கழகத்தினுடைய அதிகார வரம்பிற்கு உட்பட்ட மாணவர் விடுதியில் கஞ்சா சாக்லேட், அது மாத்திரமல்ல கஞ்சா, கஞ்சா எண்ணெய், இது போன்ற போதைப் பொருள்கள் பயன்படுத்தப்பட்டு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய வளரக்கூடிய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் மிகப்பெரிய அபாயகரமான ஒரு செய்தியாக இது தெரிகின்றன. நீங்கள் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். பிள்ளைகளை கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் அனுப்புவது நோக்கம் என்ன? நம்ம பிள்ளை இன்ஜினியராக படித்து நல்லா படித்து மார்க் வாங்கணும், போகணும், எதிர்காலத்தில் ஒரு நல்ல அரசு வேலைக்கு போகணும், இல்லை ஒரு நல்ல நிர்வாகத்தில் போய் வேலை பார்க்கணும். வேலை பார்த்து தன்னுடைய உழைப்பில் தான் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் கனவு கண்டு பிள்ளைகளை எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணுங்கிற அடிப்படையில் பெற்றோர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய தாலியை கூட அடகு வச்சு தாலியை விற்று, ச தாலி செயினை விற்று பிள்ளைக்கு பணம் கட்டக்கூடிய குடும்பங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். பெற்றோர்கள் ஒரு பக்கம் இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு செஞ்சு கடன் வாங்கி வயவெளிகளை விற்று, சொத்துக்களை விற்று, நகைகளை விற்று, தாலியை விற்று, அண்டாங்குண்டான அடகு வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை படிக்க அனுப்புனா பிள்ளைகளுக்கு அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா போதைப் பொருள் மூழ்கி இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு இது மாணவர்கள் மத்தியிலே சீர்கெட்டு போயிருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய வேதனையாக இருக்கிறது. இதைத்தான் திராவிடர் கழகத்திலே போதைப் பொருள் வந்து அது ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு பிரச்சார இயக்கமாகவே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். சிகரெட்டை விடு, சிலம்பத்தை எடு என்ற முழக்கங்களோடு இன்றைக்கு திராவிடர் கழகம் இந்த போதைப் பொருளை கடுமையாக, ஏன்னா போதைப் பொருள் படு பயன்படுத்துகிற உடம்பு ஆரோக்கியமான ஒரு உடம்பாக இருக்காது. எங்கே நீங்கள் படிக்க முடியும்? மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி படிக்கும்போது அவர்கள் போதைப் பொருளுக்கு ஆட்பட்டு பொழுதுனைக்கும் அந்த போதை கஞ்சா மயக்கத்திலேயே இருக்காங்கன்னு வச்சுங்க. வகுப்பறையில் இப்படி படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். சரி, ஆண் பிள்ளைகள் அங்கங்கே போகிறாங்க வர்றாங்க பயன்படுத்துகிறான், அதுவே தப்பு. இவர்களோடு சேர்ந்து பெண் பிள்ளைகளும் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் எப்படி கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் எப்படி செயல்படுகிறார்கள் என்பது இன்றைக்கு S R M பல்கலைக்கழகத்தில் நடந்த நிகழ்வு ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. இன்றைக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் பயப்படுறாங்க. பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு எல்லா உரிமையும் உண்டு. ஆனால் தன்னை அழித்து கொள்ளக்கூடிய போதைப் பொருள்களை உட்கொள்வது, பயன்படுத்துவது, இதற்கெல்லாம் எந்த அதிகாரமும் கிடையாது பிள்ளைகளுக்கு. சரி, என்ன இப்படி இதை கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் போதையிலேயே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கான். இதுதான் பெரிய விஷயம். அங்கே போலீஸு கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அஞ்சல் மூலியமாக அந்த கல்லூரி நிர்வாகத்துக்கு வந்திருக்கு. இப்படியெல்லாம் ஒரு சூழல் வந்துட்டு இருக்கும்போது கண்காணிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் ரெண்டு பேர் இருபால் மாணவர்கள் வண்டியிலே இருசக்கர வாகனத்தில் சும்மா அரையாடை உடுத்திக்கிட்டு மயக்கத்திலேயே ஒருத்தன் மேலே ஒருத்தன் கட்டி பிடிச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் போகிறத காவல்துறையினர் மோப்பம். இது ரொம்ப நாளாக நடந்திருக்கு, இன்றைக்கி மாத்திரமல்ல. ஏதோ ஒரு நெருக்கடி மேலிடத்துலேருந்து உத்தரவு. அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களாம் தெரியாமல்லாம் இருக்காது. பணம் கொடுத்தா வாங்கிட்டு அப்படியே வாயை மூடிட்டு போயிடுவாங்க நம்ம ஆளுங்க போலீஸெல்லாம். இதெல்லாம் தெரியாமலாக இருக்கும், இவ்வளோ நாள் நடந்திருக்கு, தெரியாமலாக இருக்கும். மேலிடத்திலிருந்து உத்தரவின் அடிப்படையில் இதெல்லாம் இன்றைக்கு கண்டுபிடித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிற்கு விசாரணை வந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே காவல்துறை கடுமையான ஒரு இது இருந்தாலும் அதை கண்காணிச்சுக்கிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு இந்த போதைப் பொருட்கள் எங்கிருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய முத்ரா துறைமுகம். இது யார், இந்த துறைமுகம்லாம் யார் கையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்முடைய பிஜேபி மோடி அவருடைய மிகப்பெரிய ஆதார் நண்பர், அவர் ஒரு அமைச்சர், அமித்ஷா அமித்ஷா என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரிக்கு தான் அந்த துறைமுகமெல்லாம் அவருடைய கையில் தான் இருக்குது, அவருடைய மேற்பார்வையில் இருக்குது. அந்த முத்ரா துறைமுகம் அம்பானி, அதானி அம்பானி இது அவருடைய துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்திலிருந்து அனைத்து நாடுகளிலிருந்து போதைப் பொருட்கள் அங்கே வந்து குவிகின்றன.
கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் லட்சக்கணக்கான கண்டெய்னர்கள் இங்கே வருது. எந்த லாரியில் எந்த கண்டெய்னரில் என்ன போதைப் பொருள் வருது அப்படின்னு இதுவரையிலும் உள்ளே போய் யாரும் எந்த காவல்துறையோ யாரோ போய் அங்கே போய் ஆய்வு செஞ்சது கிடையாது. ஒரு தடவை மிகப்பெரிய அளவிற்கு டன்னு கணக்காக போதைப் பொருள் மாட்டும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போதைப் பொருள் பிடிச்சாங்களே தவிர அந்த போதைப் பொருள் அந்த எங்கே என்ன ஏன்னு கேட்டால் மறுபடியும் அவர்கிட்டே கொடுத்து மிகப்பெரிய அரசியல் சதி. ஒரு ஆட்சியாளர்கள் போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு பணக்காரர்களுக்கு துணை போய் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் போதைப் பொருள்கள் இன்றைக்கு சாதாரணமாக கிடைக்கிறது என்று சொன்னால் அது மத்தியிலே ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு இதை செய்கிறார்கள். ஏன் செய்கிறார்கள் என்று சொன்னால் போதைப் பொருள் மூலயமா தான் இந்திய மக்களை ஒரு மயக்கத்திலேயே வச்சுக்கணும். அப்போ தான் இவன் அரசியல் நடத்த முடியும். அவனுக்கு பகுத்தறிவு வந்துடக்கூடாது, சுய அறிவு வந்துடக்கூடாது, சுய சிந்தனை வந்துடக்கூடாது, ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேட்டக்கூடாது. இப்படி கேட்டானா தொலைஞ்சு போச்சு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டதுக்கு தான் இப்போ கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை மத்திய அரசு நிறுத்தி வச்சிருக்கு. அதுபோல் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பெரியோர்களே, நீங்கள் அருகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். குஜராத்தில் இருக்கக்கூடிய முத்ரா துறைமுகத்திலிருந்து தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் அந்த போதைப் பொருள்கள் கடத்தப்படுகிறது. இதை யார் செய்கிற? ஆட்சியாளர்கள் துணையோடு பெரும் முதலாளிகள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. இது எல்லாருக்கும் தெரியும். இருந்தும் இதுக்கு ஒரு விசாரணை கண்டுபிடிக்கிறான்னு கேட்டால் இல்லை. இந்த நாடை, இந்திய நாட்டை, இந்திய மக்களை, இந்திய குடிமக்களை குடிமக்களை குடிமகன்களை, இளைஞர்களை, பெண்களை, மாணவிகளை, தாய்மார்களை போதையிலேயே வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம். பெரும் முதலாளிகளுடைய பெரிய அளவில் பணம் வசூலாகுதில்ல, மாபியா கும்பல் பெரிய அளவில் வசூலாகுதில்ல பணம். அப்போ என்ன பண்ணுவாங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்கு அது ஒரு வழி. அடுத்தது அரசியலில் சீட்டு பிடிக்கணும் போகணும், போதையை கொடுத்தா ஓட்டு போடுவான், அதுக்கு இது ஒரு வழி. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாடு நாசகரமான ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் முதல் முதல் காரணமாவார்கள். இப்போ பாருங்கள், எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டிங்கிறது பெரிய யூனிவர்சிட்டி, லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில் வந்து இது நிர்வாகத்துக்கு தெரியாமையா இருக்கும்? அது நிச்சயமாக தெரியும், நிச்சயமாக தெரியும். அங்கே ஒரு வியாபாரம் நடக்கிறது. அங்கே வரக்கூடியவங்களாம் யார்? அங்கே தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களெல்லாம் ஓரளவு வசதி படைத்தவர்களுடைய மாணவர்கள் தான். பார்த்தீங்கன்னா பொழுதுனைக்கும் கண் தனியாக பிளாட்டில் வீடு வாடகைக்கு எடுத்து படிக்கிறாங்கன்னு சொன்னால் வசதி படைத்த மாணவர்கள் ஒரு நாள் முழுவதும் பொழுதுனைக்கும் பார்த்தீங்கன்னா கஞ்சா போதையில் அந்த போதையிலேயே மிதந்துக்கிட்டு இருந்திருக்கான்னு சொன்னால் இந்த இளைஞர்கள் படித்து வெளியே வந்தால் இவர்கள் என்ன செய்வார்கள்? குற்றத்தில் போய் மாட்டிக்குவாங்களா இல்லையா?
குற்ற சமுதாயத்தை உருவாக்குவார்களா இல்லையா? இந்த நாடு நாசமாக போகுமா போவாதா? எண்ணி பார்க்க வேண்டாமா? இளைஞர் சமுதாயம், பெற்றோர்கள் எண்ணி பார்க்க வேண்டாமா? போதை எவ்வளவு ஆபத்தானது, உடல்நலத்திற்கு கேடானது. எவ்வளவு தான் விளம்பரங்கள். இந்த சாதாரண இந்த இந்த பான் பராக்கு சாப்பிட்றது பெரிய அளவில். நேற்று எங்களுடைய தோழர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு டெத்துக்காக போயிருந்தோம். ஒருத்தர் பான் பராக்கு போட்டு கேன்சர் வந்து செத்து போயிட்டார். என்ன செய்யறது? ஒரு நாலு வயது, ஒரு நாலாம் வகுப்பு படிக்கிற பையன் இருக்கான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு துயர சம்பவங்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது மாணவர்கள் விசாரணை வளையத்திலே இன்றைக்கு சிக்கியிருக்கிறார்கள். படிப்பு போச்சு இல்லை. நாற்பது மாணவர்களுடைய படிப்பு என்கின்ற அந்த கனவு இன்றைக்கி நாசமாக போச்சு இல்லை. இதுக்கு போதைத்தான காரணம். ஆக போதைப் பொருள் எப்படி முத்ரா துறைமுகத்திலிருந்து, குஜராத்தில் இருக்கக்கூடிய முத்ரா துறைமுகத்திலிருந்து எப்படி போதைப் பொருள் இங்கே இருக்கக்கூடிய காரைக்காலுக்கு வருது? துறைமுகத்துக்கு, காரைக்கால் அதானியினுடைய அம்பானியினுடைய துறைமுகம். அந்த துறைமுகத்துக்கு வந்து உள்ளே போய் அவனை ரைடு பண்ண முடியாது, போலீஸெல்லாம் உள்ளே போக முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்கள்லாம் அங்கே வந்து அப்படியே இது பண்ணி அது மாபியா கும்பல் அப்படியே வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா கஞ்சா, கஞ்சா சாக்லேட், கஞ்சா மிட்டாய், கஞ்சா எண்ணெய், கஞ்சா பவுட்ரு, இப்படி பல்வேறு வடிவங்களில் இந்த போதை அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆட்பட்டிருக்கிறார்கள். பெரிய அளவு ஒரு பிஸ்னஸ் நடந்திருக்கு SRM பல்கலைக்கழகத்தில். அப்போ பல்கலைக்கழகமும் இதற்கு உடந்தையாக இருக்கிறது. எனக்கு என்ன பெரிய வேடிக்கைன்னா, இந்த புதிய தலைமுறை நடத்துறது பார்த்திங்கன்னா அந்த நிர்வாகம் தான் டிவி. இன்றைக்கி சமீபத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு பெரிய சாதனையாளர்கள்லாம் விருது கொடுக்குறாங்க இவங்க. நான் கேட்குறேன், உன்னுடைய பல்கலைக்கழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்கு, இன்றைக்கி மட்டுமல்ல தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி போலீஸ் அதை பிடிச்சி இன்றைக்கி விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிர்வாகம் வந்து இன்றைக்கி புதிய தலைமுறை சார்பாக ஆசிரியர்களுக்கு பெரிய சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்னு விருது கொடுக்குறிய, என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன் உங்களுக்கு விருது கொடுக்கறதுக்கு. இது தப்பாக தெரியலையா அது? ஆகவே தான் நீங்கள் நன்றாக பொதுமக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த ஒரு மாணவனுடைய மாணவன் மட்டுமல்ல, இளைஞர்கள் எல்லாரையுமே மூளையை சிதைக்கக்கூடிய, உடல்நிலையை சிதைக்கக்கூடிய ஒரு போதை தான் இந்த கஞ்சா போதை. இன்றைக்கி என்ன தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இன்றைக்கி சாராயத்தை குடித்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு பேர் செத்து போயிருக்காங்க. இன்னும் அந்த பிரச்சனை சால்வ் ஆகல. அதுக்குள்ளே SRM யூனிவர்சிட்டியில் மாணவர்கள் நாற்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொன்னால் இது இந்த கல்லூரி மாத்திரம் அல்ல, இன்னும் நம்ம போய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகம் எல்லா கல்லூரிகளை போய் நம்ம வந்து திடீர் ஆய்வு பண்ணோம்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவிற்கு போதைப் பொருள்கள், அதை பயன்படுத்துகிற மாபியா கும்பல், இதை வைத்து வியாபாரம் செய்கிற நிர்வாகிகள், இதை வைத்து வியாபாரம் செய்து இப்போ யார் யாருக்கெல்லாம் இது பணம் பங்களிப்பு போய் கொண்டிருக்கு என்பதெல்லாம் விசாரித்தா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு போதைப் பொருட்களை பிடிக்கலாம் என்பதுதான் இன்றைக்கு மாணவர்களுடைய சிந்தனை சிதைந்து போய் கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னின்று நடத்தியது யாருன்னு கேட்டால் மாணவர்கள். உலகத்தில் பார்த்தீங்கன்னா சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர்கள் மாணவர்கள். மிகப்பெரிய உலக நாடுகளில் புரட்சிகளை ஏற்பாடு ஏற்படுத்தி வெற்றி பெற்றவர்கள் மாணவர்கள். அப்படிப்பட்ட மாணவ சமுதாயம் இன்றைக்கு போதைப் பொருள்களில் சிக்கி சின்ன பின்னமாக ஆகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இது இந்த நாட்டிற்கு, இந்திய நாட்டிற்கு, தமிழகத்திற்கு மிகப்பெரிய தலைக்குனிவு என்று தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.